நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? ஏன்னா டிவிகே கூட சேர்ந்து நீங்க ஈஸியா திமுகவை அடிச்சிருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா அவர்கிட்ட இருக்க அந்த ரசிகர் படம்னு ஒன்று இருக்குது, அதையும் சேர்த்து அண்ணன் இருக்கிற இந்த சரியான அரசியலையும் வச்சு ஈஸியா திமுகவை அடிக்காம நீங்க வந்து திமுக வந்து விஜய் எதிர்க்கும் போது நீங்களும் சேர்ந்து வந்து எதிர்க்கீங்க.
இப்போ இப்படி பேசுவோமே, குப்பையை வைத்து கோபுரம் கட்ட முடியுமா நீங்க கேட்டீங்கன்னா கட்டலான்னு சொல்லுவோம் ஒரு கோமாளி. கட்டினா என்ன ஆகும்னு இருக்குல்ல. குப்பையை வைத்து கோபுரம் கட்ட முடியாது, அது ஒரு குப்பை, அதை வச்சு கோபுரம் கட்ட முடியாது. நம்ம ராஜ கோபுரம் கட்ட நிற்கிறோம். தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறது இது வரைக்கும் நூற்றாண்டுகள் இல்லை, இது வரைக்கும் இவ்வளோ ஒரு வீரியமாக எடுத்துகிட்டு போகிற அரசியல் இயக்கம் தமிழ்நாட்டில் பிறக்கவில்லை. இப்போ பிறந்திருக்கு. எடுத்துகிட்டு போகிற தலைமை இன்றைக்கு வரைக்கும் பிறக்கல, இன்னைக்கு பிறந்திருக்கு. அந்த ராஜகோபுரம் கட்டுற அந்த ராஜராஜ சோழன் கட்டின மாதிரி ஒரு ராஜகோபுரத்தை தமிழ்நாடு அரசியலா அப்படி கொண்டு வரணும் மகுடமா அப்படின்னு நினைக்கும் போது இந்த குப்பையை வச்சுட்டு கட்டுறது வந்து ஆடம்பர அரசியல் நான் சொல்லுவேன்.
ஆனா மக்கள் மத்தியில வந்து பயங்கரமான ஆதரவு அண்ணன் சீமானை வந்து விஜய்
அது இருக்கும் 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 தான். அதை பற்றி நம்ம அஞ்சக்கூடாது, அந்த சலனம் நமக்கு வரக்கூடாது. இப்போ எப்படின்னா, என்னுடைய மனைவியை பார்த்து நான் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிற போது பக்கத்தில் நான் நினச்சி இவளை கல்யாணம் பண்ணியிருக்கலாமேன்னு நினச்சி ஒருத்தர் வருவா, அவளை பார்த்து நான் என் வாழ்க்கையை இழக்கக்கூடாது. அது மாதிரி எது யாருக்கு வேணா அது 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 ஒரு உதாரணம் இந்த இளைஞர்களுக்கு. அவளை பார்த்தேன்னா என் வாழ்க்கை போயிடும், அதை நான் பார்த்தேன்னா, அதை யோசிச்சேன்னா, அதை பார்த்து பயந்தேன்னா இந்த மண்ணு போயிடும், இந்த மக்கள் அரசியல் போயிடும். அதை நாங்கள் உறுதியாக நாங்கள் விட மாட்டோம். நான் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில கொள்கை பரப்புச் செயலாளராக இருக்கிறேன்.
கொள்கை பரப்பு சொல்றாங்க. நீங்க வந்து ஏன் டிவிகே வந்து கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு சொல்றீங்க?
கொள்கை என்னன்னு அவங்க இது வரைக்கும் சொல்லவே இல்லையே.
அதான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்களே.
சொன்னாதானே. அதுதான் நம்ம நாம் தமிழரில் ஏற்கனவே சொல்லிட்டோமே.
சரி,
புதுசாக என்ன இருக்கு? அதாவது எது மாற்றமாக இருக்க முடியும்னா, எது இது வரைக்கும் இல்லையோ, எது இது வரைக்கும் தேவையோ அதுதான் மாற்றமாக இருக்கும். எது இது வரைக்கும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சோமோ அது இன்னைக்கு கிடைச்சிருச்சு. அது எதன் மூலியமானா அண்ணன் சீமான் அவர்களுடைய வரவுனாலையும் நாம் தமிழர் கட்சியின் வரவினாலும் இந்த அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றம்ங்கிற அந்த கான்செப்ட் தமிழ்நாட்டில் கிடைச்சிருச்சு. அதுக்கு மீறி என்ன இருக்கு, அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும்.
டிவிகே வந்து நாம் தமிழர் கட்சி பயந்துட்டுங்களாங்க.
அதெல்லாம் அப்படி அவங்க வேணா சொல்லலாம். ஆனால் வந்து புளியை பார்த்து பூனை வந்து பயப்படலாம், பூனையை பார்த்து புலி பயப்படுதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம கட்சியை பொறுத்தளவில் நாம் வந்து தேர்தலை நோக்கி நகர்ற கட்சி இல்லை, அடுத்த தலைமுறையை நோக்கி நகர்ற கட்சி. அதுக்கு போட்டியே கிடையாது. இனி வரும் நூற்றாண்டுகளில் ஒரு நூற்றாண்டு கூட நாம் தமிழருக்கு போட்டி கிடையாது. அதனால நாம் யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறது. ஒரு தலைவர் பிரபாகரன் அப்படின்னு ஒரு பேரை சொல்ல முடியாத திராணி இல்லாத ஒரு தலைவர்.
தலைவர் பிரபாகரன் அப்படின்னு சொல்லக்கூடிய திராணி இல்லாத ஒரு தலைவர் விஜய். மாவீரம் போற்றுவோம், மாவீரன் போற்றுவோம் ட்விட்டர்ல போடுறார். மாவீரர்கள் எங்கள் இரத்த குருதியில் பிறந்தவர்கள், எங்கள் உறவுகள்னு சொல்ற அந்த துணிச்சல் தமிழ்நாடு அரசியல் களத்தில், இந்திய அரசியல் களத்தில் அண்ணன் சீமானுக்கும் அவன் தம்பிகளுக்கும் தான் இருக்கு. அதனால அது மாற்று. மாவீரம் போற்றுவோம். என்னத்த மாவீரத்தை நீங்க போற்றுறீங்க? ஒரு மண்ணாங்கட்டி நீங்க உங்களுக்கு வீரன் தான் வீரனை வந்து அடையாளம் காண முடியும். ஒரு வீரன் தான் இன்னொரு வீரனை அடையாளம் காண முடியும். விட்டுட்டு ஓடுற பயலுக வந்து வீரனத்தை பத்தி என்ன பேசுறது? சும்மா ட்விட்டர் அரசியல், அடுப்பாங்கிற அரசியல், அது பேர் விஜயனுடைய அரசியல், அடுப்பணை அரசியல், அடுப்பாங்கிற அரசியல், அலட்டல் அரசியல், அயோக்கிய அரசியல், அது வந்து ஆடம்பர அரசியல் நான் சொல்லுவேன்.
ஆனா மக்கள் மத்தியில வந்து பயங்கரமான ஆதரவு அண்ணன் சீமானுக்கு விஜய்.
அது இருக்கும் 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 தான். அதை பத்தி நம்ம அஞ்சக்கூடாது, அந்த சலனம் நமக்கு வரக்கூடாது. இப்போ எப்படின்னா, என்னுடைய மனைவியை பார்த்து நான் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிற போது பக்கத்துல நான் நினச்சி இவளை கல்யாணம் பண்ணியிருக்கலாமேன்னு நினச்சி ஒருத்தர் வருவா, அவளை பார்த்து நான் என் வாழ்க்கையை இழக்கக்கூடாது. அது மாதிரி எது யாருக்கு வேணா அது அது ஒரு உதாரணம் இந்த இளைஞர்களுக்கு. அவளை பார்த்தேன்னா என் வாழ்க்கை போயிடும், அதை நான் பார்த்தேன்னா, அதை யோசிச்சேன்னா, அதை பார்த்து பயந்தேன்னா இந்த மண்ணு போயிடும், இந்த மக்கள் அரசியல் போயிடும். அதை நாங்கள் உறுதியாக நாங்கள் விட மாட்டோம்.
ஆனா நீங்க எப்படி நான் பாக்குறீங்க? ஏன்னா டிவிகே கூட சேர்ந்து நீங்க ஈஸியா திமுகவை அடிச்சிருக்கலாம் இல்லைங்களா? ஏன்னா அவர்கிட்ட இருக்க அந்த ரசிகர் பலம்னு ஒன்று இருக்குது, அதையும் சேர்த்து அண்ணன் இருக்கிற இந்த சரியான அரசியலையும் வச்சு ஈஸியா திமுகவை அடிக்காம நீங்க வந்து திமுக வந்து விஜய் எதிர்க்கும் போது நீங்களும் சேர்ந்து வந்து எதிர்க்கிறீங்க.
இப்போ இப்படி பேசுவோமே, குப்பையை வைத்து கோபுரம் கட்ட முடியுமா நீங்கள் கேட்டீங்கன்னா கட்டலான்னு சொல்லுவோம் ஒரு கோமாளி. கட்டினா என்ன ஆகும்னு இருக்குல்ல. குப்பையை வைத்து கோபுரம் கட்ட முடியாது, அது ஒரு குப்பை, அதை வச்சு கோபுரம் கட்ட முடியாது. நம்ம ராஜ கோபுரம் கட்ட நிற்கிறோம். தமிழ் தேசிய அரசியல் அப்படிங்கிறது இது வரைக்கும் நூற்றாண்டுகள் இல்லை, இது வரைக்கும் இவ்வளோ ஒரு வீரியமாக எடுத்துகிட்டு போகிற அரசியல் இயக்கம் தமிழ்நாட்டில் பிறக்கவில்லை. இப்போ பிறந்திருக்கு. எடுத்துகிட்டு போகிற தலைமை இன்றைக்கு வரைக்கும் பிறக்கல, இன்னைக்கு பிறந்திருக்கு. அந்த ராஜகோபுரம் கட்டுற அந்த ராஜராஜ சோழன் கட்டின மாதிரி ஒரு ராஜகோபுரத்தை தமிழ்நாடு அரசியலா அப்படி கொண்டு வரணும் மகுடமா அப்படின்னு நினைக்கும் போது இந்த குப்பையை வச்சுட்டு கட்ட முடியாது. அது என்ன ஆகும்னா அந்த கலசத்தையே அது காலி பண்ணிடும்.
ஒருவேளை மக்கள் ஆதரவு வந்து 2026 தேர்தல் விஜயை விட விஜய்க்கு அதிகமா சீமானோட கிடைச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஓ, நம்ம நாம் தமிழரை விட
சீமா விஜய்க்கு டிவிகேக்கு கிடைச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இதை பற்றி நம்ம அஞ்சக்கூடாது, இதை பற்றி யோசிக்கக்கூடாதுன்னு நான் அறிவுரையாக சொல்கிறேன். ஏன்னா இந்த தேர்தலோடு அவர்கள் கணக்கு முடிஞ்சிடும். அவங்க எதற்காக தனித்து நிற்கிறாங்கன்னா, நாம் தனித்து நிற்பது தனித்துவத்திற்காக, அவர்கள் தனித்து நிற்பது விஜய் அந்த தற்கொலை அரசியல், அந்த அந்த நடிகர் அரசியல் வந்து தனித்து நிற்பது வாக்கு வங்கியை தெரிந்து கொள்வதற்காக. இப்போ நான் தனித்து நிற்பது தனித்துவமான ஒரு அரசியலை கட்டமைக்க.
இவர்
அவர் வந்து அந்த அதை வந்து இந்த 2026 10% 15% தெரிஞ்சுக்கிட்டு பேரம் பேசுவதற்காக. நல்லா புரிஞ்சுங்க நீங்க.
25% வாங்கிட்டா என்னென்ன இப்போ 21
நாம என்ன பண்ண முடியும்? அதுக்காக என்ன நம்ம குத்திட்டு சாக முடியுமா? அதெல்லாம் பற்றி கவலைப்படக்கூடாது. நாம ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. எது ஒன்றும் நம்மளுடைய உறுதிப்பாட்டில் இருக்கு. இன்றைக்கு எது சரியோ அது வென்றே தீரும். காலம் நமக்கு வந்து காலம் வந்து அது தடையாக இருக்கலாம். இப்போது டிடிவி தினகரன் வந்தார், அப்போ ஒரு தடை ஏற்பட்டுச்சு நம்மளுடைய நாம் தமிழருடைய வாக்கு வங்கியில். அடுத்து வந்து கமலஹாசன் வந்தாங்க, அது ஒரு இது வந்துச்சு. அதுபோல் பல்வேறு விஷயங்கள் அது இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அதுபோல தான் இது இந்த வரவும் நம்ம பார்க்கணும். இது நம்மளுடைய ஓட்டத்தை தடுக்கலாம், ஆனால் நம் லட்சியத்தை தடுக்க முடியாது. நம்ம அடையக்கூடிய அந்த அந்த உண்மையான வெற்றியை இவங்க தடுக்க முடியாது. காலத்தை வேணா அதாவது தாமதப்படுத்தலாம். அதுக்குன்னு அஞ்சரை ஆளு அண்ணன் சீமானும் இல்லை, அவன் தம்பியும் இல்லை, அவன் தங்கச்சியும் இல்லை. அந்த 36 லட்சம் வாக்குகளில் ஒரு வாக்கை கூட விஜய் வாங்க முடியாது. ஆனால் நம்ம இந்த நீண்ட காலம் அவர் அரசியல் வரவுக்கு பிறகு ஒரு போட்டி பிறந்திருக்குன்னு வேணா எடுத்துக்கலாம். அந்த போட்டியில் நாம் தான் வெல்வோம்.
ஆனா விஜய் நீங்க வந்து எவ்வளவுதான் விமர்சனம் பண்ணாலும் மூத்த அரசியல் தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் போய் இன்னைக்கு இணைஞ்சிருக்காரு. இன்னும் இப்ப புதுச்சேரியில வந்து ரோட் ஷோ வேற அடுத்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுடைய
இல்லை, நான் முதல்ல இந்த செங்கோட்டையனுக்கு வர்றேன். நீங்கள் இப்படி பாருங்க, திமுகவிலிருந்து வெளியேறுகிறவர்கள், அண்ணா திமுகவிலிருந்து திராவிட இயக்கங்கள்லேருந்து வெளியேறுகிறவர்கள் ஏன் விஜய் கட்சியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, முதல் தோல்வி அதில் அதிமுக, இரண்டாவது தோல்வி அமமுக உன்னுடைய நாங்கள் அந்த உரிமை மீட்பு போராட்டம் அதிமுக மீட்க போகிறோங்கிற அவங்களுக்கு ரெண்டாவது தோல்வி. மூணாவது தோல்வி அப்படின்னா, அதாவது மூணாவது விஷயம் நான் எதை பார்க்குறேன்னா, இவர்கள் பேர அரசியல் பண்ண பாணி அரசியல் அவங்க அவர்களை வந்து மாற்று அரசியல்னு உண்மையாக மாற்று அரசியலை விதைக்கிற பெட்டி பேரம் பேசாத, வாக்கை வைத்து பிழைக்காத, கட்சிக்காரர்களை வைத்து பிழைக்காத, இவர்களிடம் அடமானம் வைக்காத நாம் தமிழருக்கு அவங்க உதவ மாட்டாங்க. அவங்களால அதில் இருக்க முடியாது. புரியுதா? திமுக, அண்ணா திமுக எந்த கட்சியிலிருந்து நீங்கள் எவன் மாறினாலும், யார் போனாலும், எந்த ஒரு விஐபி நீங்கள் நினைக்கிறவங்க போனாலும் அவர்கள் நாம் தமிழர் கட்சியோடு இணங்கி இருக்க முடியாது. ஏன்னா இங்கே வியாபார அரசியல் இல்லை. அவன் வியாபார அரசியலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற ஒரு கட்சிக்கு தான் போவார். நீங்கள் நல்லா கவனிங்க, திமுக, அண்ணா திமுக, திமுக, அண்ணா திமுக, அமமுக, தேமுதிக, இந்த மாதிரி என்ன திராவிட இயக்கங்கள், அது அந்த பின்னணியில் இருக்கிற அத்தனை கட்சியிலையுமே எல்லாமே தலைவர்களுக்கு வாழ்க கோஷம் உண்டு, மாலை மரியாதை உண்டு, வெடி வெடி வெடிக்கிற பழக்கம் உண்டு. தலைவர்கள் இது தொண்டர்களுக்கு அந்த தற்குறித்தன்மை உண்டு, அலட்டிக்கிறது உண்டு. ஆனால் நம்ம தொண்டர்கள் சேவை, இரத்த தான முகாம், சுற்றுச்சூழல், மரம் நடுதல், இப்படி அவன் தலைவர்கள். அவன் எப்படி தெரியுமா? அவன் வந்து ஆடம்பர பங்களாக்கள் வச்சுக்கிட்டு ஆடம்பரமாக வாழ்றது, பேரம் பேசுறது, கூட்டணி பேரம் பேசி காசு சம்பாதிக்கிறது. இதிலிருந்து நம்ம தலைமை மாறுபடுது. தொண்டனும் மாறுபட்டு தலைமையும் மாறுபட்டு ஒரு மாறுபட்ட ஒரு மாற்றத்துக்கான அரசியலை நாம் தமிழர் விளைக்கும் போது அது வந்து ஏற்கனவே உள்ள நாரிப்போன சேறு, அந்த சேத்துலேருந்து ஒரு களையை எடுத்துட்டு வந்து மறுபடியும் இங்கே நட முடியாது. புரியுதா? இது நாரிப்போன சேரை கொண்டு வந்து நாம் தமிழர்ல வைக்க முடியாதுல்ல. இது நாரிப்போன சேறு.
2026 வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
இப்போ செங்கோட்டையன் ஒரு நாரிப்போன சேருங்க, அது நாத்தடிக்கும். இது நான் புது நாத்தை நடுறாரு எங்கள் அண்ணன், அதுதான் விளையும். அதுதான் இந்த மண்ணுக்கானது, மக்களுக்கானதுன்னு நான் பார்க்குறேன்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்ண்ணா.
வாழ்க வாழ்க. வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி.